AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மனோகரன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. நிலாவை எப்படியாவது நம்ம அந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துடணும். நம்ம சோழன்ட்ட விட்ட சவாலில் நம்ம ஜெயிச்சே ஆகணும். இதுக்கு ஒரே முடிவு வந்து நம்ம பாசத்தினால தான் அவளை கூட்டிகிட்டு வர முடியும். சண்டை போட்டு அவளை கூட்டிகிட்டு வர முடியாது. தாசை கூட்டிகிட்டு போனால் எப்படியும் சண்டை வந்துடும். பழசெல்லாம் நினச்சி பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க. அதனால் தாசுக்கும் வீட்டுக்கும் தெரியாமல் நம்ம எப்படியாவது சென்னை போய் எப்படியாவது நிலா இருக்கிற வீட்டு அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்டு நிலாவை கையோடு கூட்டிகிட்டு வந்துடணும். நம்ம பாசமலையை பொழிஞ்சு எப்படியும் நம்ம மக வந்து நம்மளை நம்பிடுவா, அதை வச்சு நம்ம கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாரு மனோகரன். இங்கே சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்துட்டு சேரன் வீட்டு வழியாக வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ யதார்த்தமாக சேரன் சைக்கிளில் வந்துக்கிட்டு இருக்காரு. சேரனை பார்த்ததும் அவர் ஏற்கனவே நீலகிரியில் அவரை பார்த்துருப்பாரு. பார்த்ததும் காரை விட்டு இறங்கி தம்பி அப்படின்னு பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா சேரன். தம்பி நீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அவருக்கு தெரிஞ்சிருது இது நிலா அப்பான்னு. வாங்க சார், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. நல்லா இருக்கப்பா அப்படின்னு சொல்லவும் அவர் சேரனுக்கு ஒரு பயம் வருது, எதுவும் பிரச்சனை பண்ண தான் வந்திருக்காருன்ட்டு. அப்போ வந்து சேரனை பார்த்து சொல்கிறாரு மனோகரன், நீங்கள் பயப்படுறது எனக்கு கண்ணுலே தெரியுது. ஏன்னா வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு வரல, என் பொண்ணை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். எனக்கு வீடு தெரியாது, நல்ல வேளை நீயே வந்துட்டப்பா, எனக்கு வீட்டை காட்டுறியா அப்படின்னு சொல்லவும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க நீங்கள் காரில் வாங்க, நான் சைக்கிளில் முன்னாடி போகிறேன் அப்படிங்கிறாப்புல. இல்லை இல்லை பரவாயில்லப்பா, நீ சைக்கிளை ஓரமாக நிப்பாட்டிட்டு நீ என் காரில் ஏறு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாப்புல. இல்லை சார் வேணாம் அப்படிங்கிறாப்புல. இல்லை ஏறுப்பா அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு சேரன் வீட்டுக்கு வந்து நிலாவுடைய அப்பாவை கூட்டிக்கிட்டு வர்றாரு சேரன். வீட்டுக்கு வந்ததும் காரை விட்டு இறங்குறாங்க. இறங்கி வர்றாங்க. வாசலில் வந்துக்கிட்டு இருக்கையிலே சேரன் வந்து, நிலா இங்கே வாமா, யார் வந்திருக்கான்னு பாரு அப்படிங்கிறாப்புல. சரின்ட்டு என்ன இப்போ தானே அண்ணன் வேலைக்கு போனார், அதுக்குள்ளே எதுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து பார்த்தா மனோகரனை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் வந்து இவர் மனோகரன் பார்த்து நிலாவை கேட்குறாரு, என்னம்மா உன்னை பார்க்க வந்திருக்கேன், பெத்த அப்பாவை பாப்பான்னு கூட கேட்க மாட்டியா அப்படிங்கிறாப்புல. அப்பா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம், இவர் ஏதோ பிரச்சனை பண்ண தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்காங்க. என்னம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நான் எதுவும் பிரச்சனை பண்ண வந்திருக்கேன்னு நினச்சியா? அது இல்லைம்மா, நான் வந்து பழைய மனோகரன் வந்து எப்பயோ வந்து நீலகிரியில் இருக்கையிலே செத்துட்டேன், இப்போ வந்திருக்கிறது உன்னுடைய அப்பா புது மனோகரன் அப்படிங்கிறாப்புல. உன்னை எப்படி முன்னாடி நான் பாசமாக பார்த்தனோ அந்த மனோகரன் தாம்மா நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாப்புல. இதை எப்படி என்னை நம்ப சொல்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஏப்பா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், என்னை நம்ப மாட்டியாமா அப்படிங்கிறாப்புல. அதுக்கு சேரன் சொல்கிறாரு, ஏப்பா இவ்வளோ தூரம் அப்பா வந்து வீடு வர வந்திருக்காரு, அவரை உள்ளே வாங்கப்பான்னு கூப்பிடாம ஏப்பா வெளியே நின்னே வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவரை உள்ளே கூப்பிடுப்பா அப்படிங்கிறாப்புல. ஆனால் இவரை பற்றி உங்களுக்கு தெரியாதுன்னா, இவர் என்ன வேணாலும் பண்ணுவார்னா, இவர் பேச்செல்லாம் நம்பி நீங்கள் வந்து நம்பிராதீங்க அப்படிங்கிறாப்புல. அப்போ சோழன் சொல்கிறாரு, ஆமாண்ணே, இவர் ஏதோ ஒரு முடிவோடு தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா சோழன்ட்ட வந்து ஏற்கனவே வந்து சவால் விட்டுருப்பாரு, அதை அப்போ அவர் சொல்லலை. ஆனால் அவர் சொல்கிறாரு இவர் ஏதோ ஒரு முடிவோடு தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் உடனே சோழன்ட்டையும் நடிக்க ஆரம்பிச்சிடாரு மனோகரன். சோழன், நான் அப்படியெல்லாம் இல்லைப்பா, உன்னிட்ட நான் கூட குறைய பேசியிருக்கலாம், ஆனால் நான் பழசெல்லாம் கிண்டி இப்போ சண்டை போடணும்னு நான் வரலை. நான் வந்து சமாதானமாக பண்ணிட்டு உன்னை பார்த்துட்டு போகலாம், உன்னையும் என் மகளையும் பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு, ஏண்டா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, உள்ளே கூப்பிட்டு உட்கார வைடா அப்படின்னு சொல்லவும் சரின்ட்டு சோழன் வந்து உள்ளே போய் சேர எடுத்து போகிறாரு. உள்ளே போய் உட்காராரு மனோகரன். இப்போ மனோகரன் அந்த வீட்டுக்குள்ளே போய் உட்காரவுமே மனோகரன் நினைக்கிறாரு, இந்த வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு தடவை வந்திருக்க மாதிரி ஞாபகம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கேட்குறாங்க, உண்மையிலே வந்து என்னை பார்க்கணும் தான் வந்தீங்களா அப்படின்னா, ஏம்மா இன்னும் என் மேலே நம்பிக்கை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்குறாங்க, நிலா இந்த வீட்டில் எப்படிப்பா நீ இருக்க, உன்னை எவ்வளோ செல்லமாக ராணி மாதிரி வளர்த்தேன், இப்படி இந்த வீட்டில் வந்து இப்படி கஷ்டப்படணும்னு உன் தலையெழுத்தா, நீ நல்லபடியாக வா, உன் விருப்பப்படியே நீ படி, வேலைக்கு போ, என்ன வேணாலும் பண்ணு, நான் வந்து இனிமே வந்து உனக்கு எந்த தடங்களும் பண்ண மாட்டேன், உன் இஷ்டப்படி நீ இருக்கலாம், வாமா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. நான் நினச்சேன் என்னடா இவ்வளோ தூரம் பாசமாக வந்து நம்மகிட்ட பேசுகிறாருன்னு நினச்சேன், இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற முடிவில் தான் இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க நிலா. இல்லைப்பா, என்னதான் இருந்தாலும் பெத்த தகப்பன் இடத்துல இருந்து நீ நினச்சிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன்ட்டே சொல்கிறாரு. ஏப்பா உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்து பணக்கார வீட்டில் இருந்து இப்படி ஒரு கஷ்டப்படுற வீட்டில் வந்தால் நீ எப்படிப்பா உணர்வ அப்படிங்கிறாப்புல. நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிறாரு சேரன். இவ்வளவு நாள் 4-5 மாதமாக நான் இங்கே தான் இருக்கேன், இவ்வளவு நாள் என் மேலே இல்லாத அக்கறை இப்போ என்ன உங்களுக்கு புதுசாக வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க நிலா. ஏம்மா இதை எப்படி என்னை நிரூபிக்கணும்னு சொல்கிற, நான் பழசெல்லாம் மறந்துட்டேன், உன் இஷ்டப்படி உன்னை வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன், நீ ஏம்மா பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு என்னை விரோதி மாதிரி பார்க்குற அப்படிங்கிறாரு அவங்க அப்பா. இல்லை உங்களை நம்ப முடியலையே, நீங்கள் நம்புகிற அளவுக்கு நடந்துக்கிட்டீங்க, நீலகிரியில் கொஞ்சம் பாடாப்படுத்துனீங்க, நீங்கள் அம்மா அண்ணன் எல்லாரும் சேர்ந்து, அதெல்லாம் மறக்க முடிகிற சம்பவமா, மறக்க முடிகிற மாதிரியா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிப்பா, அதுக்கெல்லாம் என்ன இப்போ செய்யணுங்கிற, உன்னிட்ட நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் பண்ணது தப்பு தப்பா அப்படிங்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து சேரன் சொல்கிறாரு, ஏப்பா இவ்வளோ தூரம் பேசையில் நீ அவரை வந்து மன்னிச்சுக்கப்பா, அப்பா மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நீ வச்சுக்கிற கூடாது, என்னதான் இருந்தாலும் அவர் வயசில் மூத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலா, சரி ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல சேரன். அதுக்கு நிலா சொல்கிறாங்க, அவர்லாம் எங்கே இங்கெல்லாம் சாப்பிடுவாரா, அவங்க மருமகளே இங்கே வந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் போனாங்க, இவங்கெல்லாம் எப்படின்னா நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாப்புல. என்னை இன்னும் நீ தப்பாக தானே எடுக்கிற, நீ என்ன வேணாலும் கொண்டாந்து கொடுப்பா, உன் கையினால் கொடு, நான் என்ன வேணா நீ பச்சை தண்ணி கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு மனோகரன். அது நம்பவே முடியலை. ஏன்னா நிலாவாலையுமே நம்ப முடியலை. சோழன் நினச்சிட்டாரு, அவர் ஒரு வாரத்துக்குள்ளே என் மகளை வந்து உன்னிட்ட இருந்து பிரித்து என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சவால் விட்டுருப்பாரு. அதை நிறைவேற்றுறதுக்காக இவ்வளோ சீனை போடுறாருன்னு அவருக்கு தெரியும். ஆனால் அதை நிலாட்ட சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அதனால் அவரும் தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி இருக்கார். அந்த நேரம் பார்த்து நடேசன் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டு வாசலில் கார் நிற்கிற பார்த்துட்டு, காரில் வர்ற அளவுக்கு நம்ம வீட்டில் அப்படி ஒன்றும் பெரிய ஆளுகள்லாம் இல்லையே, நம்மளுக்கு அந்த மாதிரி பழக்கமான ஆள் இல்லையே, யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சைக்கிளை நிப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போனதும் மனோகரனை பார்த்துட்டு, அட பாவி, இன்னுமாடா நீ உயிரோடு இருக்க, உன்னைய தாண்டா நான் பல வருஷமாக தேடிக்கிட்டு இருக்கேன், என் குடும்பம் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே நீ தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அவர் சட்டையை பிடிச்சி அடிக்க போகிறாரு. அப்பா விடுங்கப்பா, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அவரை பிடிச்சி விலக்கி விடுறாரு. அப்போ சோழன் கேட்குறாரு, யோ என்னய்யா உனக்கு புத்தி யுத்தி கெட்டு போச்சா, வந்தவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறேன்னு உனக்கு தெரியாதா, ஏன் அப்படி இருக்க, வயசாகி போச்சே ஒழிய யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறேன்னு தெரியலை, சம்மந்தம் இல்லாமல் அவர்கிட்ட போய் சண்டை போடுற அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் கத்துறாரு. அட முட்டா பயல்களா, இன்னைக்கு இந்த நிலமையில நம்ம இருக்கோம்னா அதுக்கு முழு காரணம் இவன் தாண்டா அப்படிங்கிறாப்புல. என்ன சொல்கிறீங்க, கொஞ்சமாவது புரிகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஏண்டா உங்கள் அம்மாவை குத்தி கொன்று விட்டு போயிட்டோம்னு என்னை எல்லாரும் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்களடா, நான் குத்தி கொல்லலடா, அதுக்கு முழு காரணமே இவன் தாண்டா அப்படிங்கிறாப்புல. என்னப்பா சொல்கிறீங்க, இவரா நம்ம அம்மாவை அப்படின்னவன். ஆமாப்பா ஆமாடா, உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. உங்கள் அம்மா எப்படி செத்தா செத்தான்னு எல்லாரும் கேட்டீங்கல்ல, இவன் தாண்டா அவங்க அம்மாவை குத்தி கொன்னுட்டு தலைமறைவாகி என் மேலே அந்த பழியை தூக்கி போட்டுட்டான், நான் ஜெயிலுக்கு போகிற மாதிரி வந்துருச்சு. இவன் அன்னைக்கு மட்டும் உங்கள் அம்மாவை கொல்லாமல் இருந்தானா இன்னைக்கு நம்ம குடும்பம் வசதி வாய்ப்புகளோட சந்தோஷமாக இருந்திருக்கும்டா, நம்ம குடும்பம் இந்த அளவுக்கு மோசமாக போனது காரணமே இவன் தாண்டா அப்படின்னவும், என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவத்தோட பார்க்குறாப்புல. அவர் கொஞ்சம் கூட அந்த அந்த நொடியிலே போய் கிச்சனில் போய் ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து வேகமாக வந்து மனோகர் மகத்தை சேர்த்து ஒரே குத்தா குத்திடுறாரு. இதை யாருமே எதிர்பார்க்கல. அப்பா அப்படின்னு எல்லாரும் கத்துறாங்க. நிலாவும் பதறி அடிச்சுட்டு அப்பா அப்படிங்கிறாங்க. அவர் கத்தி குத்து பட்டதுமே கீழே சாஞ்சு விழுகிறாரு. நடேசன் சொல்கிறாரு, இவன் வேற யாரும் இல்லை, உன் அம்மா கூட பிறந்த தம்பி, சொந்த அக்கான்னு பார்க்காம கூட குத்தி கொலை பண்ணிட்டு போனவன் தான் இந்த படுபாவி. இவன் பண்ண தப்புக்குத்தேன் நான் இவ்வளோ காலமாக தண்டனையை அனுபவிச்சேன். இவனை நான் வலை போட்டு தேடினேன் ஜெயிலை விட்டு வெளியே வந்த பிறகு, ஆனால் இவன் என் கண்ணிலே தட்டுப்படலை. இப்போ ஆண்டவனாக பார்த்து இவன் என் வீட்டிலே வந்து சிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.